Hi friends, Karthi Revathi சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரிக்கு முதல் மரியாதை வாங்கி கொடுத்துருந்தாங்க. அடுத்து அந்த கோயிலில் வந்து பரமேஸ்வரி அம்மா உட்காந்துருக்கவும் அப்போ வந்து கார்த்திக்கு பரமேஸ்வரி அம்மாவை வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கும்போது உடனே வந்து சந்திரகலா வந்து இது கேட்டுட்டு இருக்கிறாங்க. கேட்டதுமே அவங்களுக்கு பரமேஸ்வரி அம்மா பேசுகிறத பார்த்துட்டு அவங்களுக்கு டவுட் வருது. அடுத்ததாக வந்து சந்திரகலா அவங்க பரமேஸ்வரி அம்மா கையில் இருக்கிற அந்த பெட்டியில் ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியை வந்து அவங்க காப்பாற்றி அவங்க ஸ்டேஷன்லேருந்து அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து தங்க நகை தான், போலி நகை கிடையாது அப்படின்னு பூசாரி மேலே வந்து சாமி வந்த மாதிரிக்கு அவங்க கார்த்தி நடிக்க சொல்லவும் பூசாரியும் வந்து தனக்கு சாமி வந்த மாதிரிக்கு நடிக்கிறாங்க. நடிச்சது மட்டும் இல்லாமல் திரும்பவும் வந்து அந்த நகையெல்லாம் வந்து செக் பண்ண சொல்லுங்க அப்படிங்கும்போது அப்போ அதே ஆசாரி வராங்க. வந்ததுமே அவங்க சொல்கிறாங்க, ஏற்கனவே நான் செக் பண்ணி பார்த்துட்டு கவரிங் நகைன்னு சொல்லிட்டோம்ல, திரும்பவும் வந்து செக் பண்ண சொல்கிறீங்களேன்னு கேட்கும்போது, எங்க பாருங்க பூசாரி மேலே ஆத்தாலே வந்து இறங்கி இந்த மாதிரிக்கு செக் பண்ண சொல்லியிருக்கிறா, அதனால திரும்பவும் செக் பண்ணுங்க அப்படின்னு ஊர்க்காரங்க சொல்லவும் உடனே திரும்ப வந்து செக் பண்ணுறாங்க. பண்ணுனதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இதில் இருக்கிறது எல்லாமே வந்து தங்க நகை தான் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ஊர்க்காரங்க அவ்வளோருமே வந்து என்னையா நீ சோதனை பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் கவரிங் நகைன்னு சொன்ன, அதனால பாரு சாமுண்டீஸ்வரம் மேலே நாங்கள் தப்பு தப்பாக பழி சுமத்தி அவங்க வந்து இப்போ உள்ளே இருக்கிறாங்க, இதெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் நீ தானே, ஒழுங்கா ஒரு நகையை செக் பண்ணி கூட உன்னால சொல்ல முடியாது அப்படின்னு அவங்க ஆசிரியர் போட்டு திட்டவும் அப்போ ஆசாரி சொல்கிறாங்க, இல்லைங்க உண்மையிலேயே வந்து நான் ஃபர்ஸ்ட்டு அது செக் பண்ணும்போது கவரி நகையாக தான் இருந்துச்சுது, அது எப்படி இப்போ தங்க நகையாக மாறிச்சுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டுட்டு இருக்கிற காளிமால் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எப்படி தங்க நகை எல்லாமே நம்ம கிட்ட தானே இருக்குது, அப்புறமா எப்படி இது வந்து தங்க நகையா மாறுச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் முத்துவேல் வந்து ஐயோ என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, ராத்திரி வேற இந்த மாதிரிக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுத, ஒருவேளை வந்து அப்பந்தான் அந்த நகையெல்லாம் மாறி இருக்குமோ அப்படின்னு முத்துவேல் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சிவனாண்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சித்தப்பா என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படிங்கவும் சரி நம்ம வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்க அப்படிங்கும்போது உடனே அந்த நகையை எடுத்துட்டு போய் அவங்க வேற ஒரு ஆசாரிட்ட கொடுத்து அவங்க செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அது எல்லாமே வந்து கவரி நகையா இருக்குது. இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ முத்துவேல் வந்து ஐயோ இது எல்லாமே நம்மள கவரி நகையா, இது எப்படி மாறிச்சு அப்படின்னு சிவனாண்டி கேட்டுட்டு இருக்கவும் உடனே முத்துவேல் வந்து இங்க பாரு மகனே, உங்ககிட்ட நான் ஒரு உண்மை சொல்றேன், இதை உங்க சித்திட்ட சொல்லிடாது அப்படிங்கும்போது என்ன சித்தப்பா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே நடந்த கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கே நேற்று ஒரு பொண்ணு வந்தா அவளுக்கு தான் அந்த நகையை நான் போட்டு கொடுக்கறதுக்காக நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த கதையை சொல்லவும் அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு தெரியல, கரண்டை வந்து லைட்டை வந்து ஆஃப் பண்ண சொன்னா ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமே என்ன போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே சிவனாண்டி முத்துவேல போட்டு பயங்கரமாக திட்டிட்டு இருக்கிறாங்க. சித்தப்பு இது எல்லாமே வந்து அந்த கார்த்தியோட வேலையாக தான் இருக்கும், அவன் தான் இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டு பண்ணியிருக்கிறான், நீ இப்படி போய் மாட்டிக்கிட்டே அப்படின்னு சொல்லும் போது என்னை மன்னிச்சிரு மகனே, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் வந்து கொஞ்சம் கூட நான் யோசிக்கவே இல்லை, இது மட்டும் உங்கள் சித்திக்கும் சந்திரகலாவுக்கும் தெரிஞ்சால் அவ்வளோதான், என் மானமே போயிடும் அப்படிங்கும்போது இது எப்படியாவது நீ தான் சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன பண்ணுறதுக்கு இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்னு சிவனாண்டியை அவங்க முத்துவேல அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க அடுத்ததான் வந்து அவங்க முதல் மரியாதை வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கும்போது அப்போ அதுலேயே காளிமாள் வந்து ஒரு இடைஞ்சல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரிக்கு ஒரு போட்டி வைக்கணும், அந்த போட்டியில் வந்து யார் ஜெயிக்காங்களோ அவங்களுக்கு தான் முதல் மரியாதை அப்படிங்கும்போது அந்த மாதிரிக்கு ஒரு கம்பு சண்டை போட்டி வைக்கிறாங்க. அதுலேயும் கார்த்தி ஜெயிச்சிடவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரிக்கு முதல் மரியாதை கொடுக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற காளிமாள் எல்லாரும் எதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இவளுக்கு எது முதல் மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம், ஆனால் எல்லாமே இப்படி தவிடு பொடி ஆகி போச்சுதே, எல்லாத்துக்கும் காரணம் இந்த டிரைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா, காளிமாள், சிவனாண்டி, முத்துவேல் எல்லாருமே வந்து திட்டிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிக்கு முதல் மரியாதை கொடுத்து எல்லாமே நல்ல மாதிரிக்கு நடந்து முடியுது. இதை பார்த்துட்டு இருக்கிற ராஜராஜன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாமே வந்து மாப்பிள்ளையால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி எதுவும் பேசாம அமைதியாக இருக்கும்போது இப்போ மாதிரி நீ மாப்பிள்ளையை வந்து நீ வந்து ஏத்துக்கோ, அவன் மாப்பிள்ளையால தான் இன்னைக்கு உனக்கு முதல் மரியாதை கிடைச்சிருக்குது, அதே மாதிரிக்கு அந்த நகை பிரச்சனையும் வந்து மாப்பிள்ளை தான் தீர்த்து வச்சிருக்காரு அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே மயில் வாகனம் சொல்றாங்க, ஆமாத்த அந்த நகை எல்லாமே உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் இருந்தது கவரிங் நகை தான், ஆனா அதுக்கு பிறகு இந்த மாதிரிக்கு நடந்துச்சுது, அந்த முத்துவேல் டீம் தான் வந்து இந்த நகையை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா கதையும் சொல்றாங்க. இந்த மாதிரிக்கு கார்த்தி போட்ட நாடகத்துல தான் அந்த நகையை எல்லாமே வந்து நாங்கள் மீட்டு கொண்டுட்டு வந்தோம், அதுக்கு பிறகு இந்த விஷயம் வெளியே தெரியாம இருக்கிறதுக்காக தான் பூசாரிக்கிட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் கார்த்தி சொல்ல வச்சு அந்த நகையை தங்க நகையா வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமா அத்தை அப்படிங்கவும் இப்ப ரேவதி சொல்றாங்க, இப்ப மாதிரி நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரிதாம்மா, அவர் எவ்வளவு நல்லவருன்னு, ஆனா நீங்க தான் வந்து கோவத்துல இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, பாட்டியோட பேரங்கிற ஒரே கோவத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து அவர்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கிறீங்க, எவ்வளவு அவமானப்படுத்துறீங்க, இப்ப மாதிரி உங்க மனசை மாத்திக்கிடுங்கம்மா, அதே மாதிரிக்கு தான் உங்க அம்மாவோட நிலைமைக்கு காரணம் பாட்டியும் தாத்தாவும் இல்லைங்கிற விஷயம் வந்து கூடிய சீக்கிரமே அவர் கண்டுபிடிச்சு சொல்வாரு, அப்போ உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வரும் அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து எதுவுமே பேசாம இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா கோயில் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சுட்டு அவங்க கிளம்பும் போது அப்போ வந்து பரமேஸ்வரி அம்மாவை தான் அங்கே காட்டுறாங்க. அந்த அம்மா வந்து உட்காந்து அவங்களுடைய கணவரோட போட்டோ வச்சு அவங்க கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறவும் அப்போ கார்த்தி வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது மயில் வாகன உடனே கார்த்திகிட்ட என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அந்த அம்மாவை நானும் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், அவங்க வந்து ஏதோ ஃபீல் பண்ணி அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சரி வா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கரெக்டாக கார்த்தி பக்கத்தில் வரும்போது அந்த ஃபோட்டோவை அந்த அம்மா வந்து பெட்டிக்குள்ளே வச்சுருந்தாங்க. அடுத்ததாக கார்த்தியும் மயில் வாகனமும் அந்த அம்மா பக்கத்தில் வராங்க. இங்கே பாருங்கம்மா, நானும் உங்களை காலையிலேருந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், நீங்கள் காலையிலேருந்து ஏதோ ஃபீல் பண்ணி நீங்கள் கவலைப்பட்டு அழுதுகிட்டே இருக்கிறீங்க, என்னாச்சுது, உங்களுக்கு சாப்பாடு ஏதாவது வாங்கி தரட்டுமா, உங்களுக்கு பணம் காசு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு யாருமே இல்லையாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே அந்த அம்மா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எனக்கு யாருமே இல்லைப்பா, நான் ஒரு அனாதை அப்படிங்கும்போது இங்கே பாருங்கம்மா நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து சரி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாரீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள், எங்கேருந்து வாரீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து அந்த அம்மா பார்த்தோம்னா பக்கத்து கிராமத்துலேருந்து வாரேன்னு சொல்லியிருந்தாங்க. எந்த ஊருன்னு சொல்லாமல் விட்டுருந்தாங்க.
இப்படி இவங்க வந்து பேசிட்டு இருக்கவும் அப்போ சந்திரகலா பார்க்குறாங்க, என்னது இந்த அம்மா என்னத்தை பேசிட்டு இருக்கிறாங்க அந்த கார்த்திகிட்டே இருந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா வந்து பக்கத்தில் வந்து பார்த்துட்டு இருக்கவும் உடனே இந்த அம்மாட்ட வந்து அவங்க கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்கம்மா உங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பேசாமல் என் கூட வந்துருங்க என் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் வேண்டாம்பா, எதுக்காக உங்களுக்கு நான் வீண் சிரமத்தை வைக்கணும் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒரு சிரமமும் கிடையாது வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் அந்த அம்மாவை அழைச்சிட்டு போகவும் அப்போ வந்து அவங்க சந்திரகலா பார்க்குறாங்க, இந்த அம்மா யாரு, எதுக்காக வந்து அந்த டிரைவரும் இந்த மயில் வாகனமும் இந்த அம்மாவை அழைச்சிக்கிட்டு போறான், எங்க அழைச்சிட்டு போறான்னு பார்க்கும்போது நேராக சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து கார்த்தியும் மயில் வாகனமும் இந்த அம்மாவை அழைச்சிட்டு வந்ததுமே ரேவதி வந்து யாருன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து உடனே கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த அம்மாவுக்கு யாருமே கிடையாது, நம்ம வீட்டில் இருக்கட்டுமே அப்படிங்கும்போது உடனே ரேவதியும் இருந்துட்டு போட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரியும் ராஜராஜனும் வந்து அவங்களும் கேட்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட ராஜராஜன் சொல்றாங்க, அந்த அம்மாவை பார்க்கும்போது பாவமா இருக்குது, இங்கே இருக்கட்டும் அப்படிங்கும்போது சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லியிருந்தாங்க. அடுத்தது சந்திரகலா வந்து அவங்களுக்குள்ள சுத்தமா இந்த விஷயம் பிடிக்கவே இல்லை. எதுக்குக்கா இவங்களெல்லாம் கொண்டு உட்கார வச்சிருக்கிற, ஏதோ அஞ்ச பத்த கையில கொடுத்து அனுப்பிவிட வேண்டியது தானே, எதுக்காக இவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள நீ வச்சிருக்க அனுமதி கொடுக்குற அப்படிங்கும்போது, எங்க பாரு சந்திரா, அந்த அம்மாவை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கிறாங்க, அவங்க இங்க இருந்துட்டு போட்டோம், இப்ப அவங்க இங்க இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன வீண் சிரமமா இருக்க போகுது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவங்க இங்க இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலாவும் எரிச்சல் அடைகிறாங்க. இந்த டிரைவரையே நம்ம எப்படி வீட்டை விட்டு அனுப்பலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த டிரைவர் என்னன்னா இந்த அம்மாவை கொண்டு அழைச்சிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு சந்திரகலா எரிச்சல் அடைவோம். அடுத்தது பார்த்தோம்னா பரமேஸ்வரி அம்மா வந்து அவங்க கணவர் ஃபோட்டோவை எடுத்து வச்சு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நான் ஒரு ஆதாரத்தை நான் கொடுக்கணும், ஆனால் அது யாருக்கிட்ட கொடுக்கணும் தான் எனக்கு தெரியல, எதுவுமே சொல்லாமல் இப்படி போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே சந்திரகலா வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்னது இந்த அம்மா அப்பப்போ அந்த ஃபோட்டோ, அதாவது வந்து இந்த பெட்டியிலேருந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுக்குது, அதுக்கப்புறமா அதை பார்த்ததுமே ஏதோ அழுதுகிட்டு எதையோ ஒன்று சொல்லிட்டு இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து நினைக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா அந்த அம்மா வந்து படுத்து தூங்கிறவும் உடனே சந்திரகலா யாருக்கும் தெரியாமல் அங்கே வராங்க. வந்ததுமே அந்த பெட்டியை வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஃபோட்டோவை எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது இவராச்சே ஏட்டாச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ அவருடைய ஒய்ஃப் தானா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்ன நடக்குன்னே தெரியலையே, எதுக்காக இந்த அம்மா இப்போ இங்கே வந்திருக்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா வந்து நினைக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சந்திரகலா வந்து அடுத்த நாள் ஆனதுமே அந்த அம்மாவை யாருக்கு தெரியாம தனியாக அழைச்சிட்டு போறாங்க. அப்போ வந்து உடனே இந்த அம்மா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நீங்க வந்து ஒரு பெட்டியில இருந்து ஒரு போட்டோ எடுக்கிறீங்களே அது யார் அப்படின்னு சொல்லி சந்திரகலா கேட்கும்போது அவர் தான் என்னுடைய கணவர் அப்படிங்கிறாங்க. இது கிட்டத்துமே சந்திரகலாவுக்கு ஒன்றும் புரியல. ஆமா அவர் இப்பதான் உயிரோட இருக்காரு அப்படின்னு கேட்கும்போது இல்ல அவர் உயிரோட இல்லை அப்படிங்கவும், ஆகா இது அவருடைய ஒய்ஃப் தான், நம்ம அதாவது முத்துவேல் மாமா வந்து முடிச்சாருல அந்த ஆளு தான் இவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நினைக்கவும், ஆமா இப்ப எதுக்காக நீங்க இங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அவரு என் கையில இந்த மாதிரிக்கு ஒரு ஆதாரம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிடுவோம். இது கிட்டதுமே வந்து சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க.
ஐயையோ, இது என்னது, இந்த அம்மா அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் இங்க வந்திருக்குது. அது ஆக மொத்தத்துல அக்காவையும் இந்த டிரைவரையும் தான் தேடிக்கிட்டு இருக்குது. இந்த ஆதாரம் மட்டும் எதுவும் கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன்னா உண்மையிலே வந்து அவங்க அம்மாவோட கதையை முடிச்சது முத்துவேலு தான் அப்படிங்கிற ஆதாரத்தை கொடுக்க தான் அந்த அம்மா சொல்றாங்க. ஆனா வந்து சந்திரகலா பார்த்தோம்னா கார்த்திகிட்ட அவங்க வந்து ஏதோ விஷயத்த சொல்றதுக்காக வந்திருக்கிறாங்க. இதனால வந்து கார்த்திக்கு நல்ல பேர் கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை வீட்டை விட்டு விரட்டணும், அதே மாதிரிக்கு அந்த ஆதாரத்தையும் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு சந்திரகலா முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா, அவங்க தேடிட்டு இருக்கிற பரமேஸ்வரி அம்மா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கண்டுபிடிச்சிருவாங்களா? அடுத்தது எல்லா உண்மையும் வந்து கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தெரியப்படுத்துவாங்களா? என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.